ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. நேற்றுக்கு ஸ்கூல் டேஸ் பற்றி பேசியிருந்தோம். நிறையா ஒருத்தவங்க பார்ட் டூ கூட கேட்டிருந்தாங்க. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இன்றைக்கி வந்து நான் எத்தனை பேர் பால்வாடி படிச்சிருக்கீங்க? எல்லாருமே பால்வாடி படித்து தான் வந்திருப்போம். அதை நாங்கள் பா இப்போ தான் பால்வாடி அங்கன்வாடின்னு சொல்கிறோம். அப்போல்லாம் அது குட்டியாப்பு குட்டியாப்புன்னு தான் சொல்லுவோம் அதை. அங்கே அம்மா சொல்கிறது டீச்சரே குட்டியாப்பு டீச்சர் அப்படி தான் சொல்லுவோம். குட்டியாப்பு டீச்சர் வராங்கடோய் அப்படின்னு சொல்லி உள்ளே போய் உட்காந்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் ஆயாக்கா இருப்பாங்க. அவங்க நாங்கள் உருண்டைக்கான்னு சொல்லுவோம். ஏன்னா அவங்க தான் அந்த சத்து உருண்டை இருக்குல்ல, அதை அந்த சத்து மாவு உருண்டை அதெல்லாம் ரெடி பண்ணி அவங்க தான் கொடுப்பாங்க. ஸோ அவங்க நாங்கள் உருண்டைக்கா உருண்டைக்கான்னு தான் கூப்பிடுவோம். பால்வாடி அது அங்கே தான் மிரட்டுவாங்க, அழக்கூடாது, காலையிலே கொண்டு வந்து விட்ருவாங்க அம்மா அப்பா வீட்டில். இல்லைன்னா ஆயாக்காவே கூப்பிட வந்துடுவாங்க வீட்டுக்கு. ஒவ்வொரு பிள்ளைங்களையா கூப்பிட்டுட்டு லைனாக போவோம். கையை பிடிச்சிக்கிட்டே ரோட்டு கரையில் நடந்து அப்படியே போவோம். அப்படியே ஒரு சில பிள்ளைங்களாம் அழுதுச்சிங்கன்னா அவங்க அம்மாவே தூக்கி கொண்டு வந்து விடுவாங்க, குட்டியாப்பில் விடுவாங்க. அப்போ தான் மிரட்டுவாங்க, அழுதானா சொல்லுங்கள், அவனை சாக்கு கொண்டு வர சொல்கிறேன், பிடிச்சி அனுப்பி விட்ருங்க, சாக்கில் போட்டு கொடுத்து விட்ருங்க அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டே மிரட்டுவாங்க. உடனே குட்டியாப்பு டீச்சரும் ஆ வர சொல்லிடுறேன் வர சொல்லிடுறேன், சாக்கில் போட்டு கொடுத்து விட்றலாம் அப்படின்னோடனே அந்த பிள்ளை வாயை மூடிடும். அது ஒரு நல்லாயிருக்கும். அந்த என்ன சொல்கிறது, அங்கே நம்மளுக்கு வேலையே இல்லை. என்ன ஏதாவது ஏபிசிடி சொல்லி தருவாங்க, ஒன் டூ த்ரீ, பாட்டு ஏதாவது சொ பாட்டு சொல்லுவாங்க, கதை சொல்லுவாங்க, சாப்பிட்டு தூங்குறது தான் அங்கே வேலை. உடனே அப்புறம் சாப்பாடு என்ன தருவாங்க உங்களுக்கெலாம் ஞாபகம் இருந்தாலும் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஏன்னா எனக்கு ஒரு சாப்பாடு எனக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, திங்கியே இஷ்டமே இருக்காது. ஆனால் தின்று தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் என்னென்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிழம வரையும் ஞாபகம் இல்லை, ஆனால் என்னென்ன சாப்பிட்டேன்னு ஞாபகம் இருக்குது. கேப்பக்களி இருக்குல்ல, கேப்பக்களி கேழ்வரகு களி தருவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆ கூட்டாஞ்சோறு, காயெல்லாம் ஒன்றா போட்டு கூட்டாஞ்சோறு கூட்டாஞ்சோறு தருவாங்க. அப்புறம் சம்பா கோதுமை ரவையில் உப்புமா. ஐயோ சும்மா எனக்கு அது அது அந்த வாசனையே எனக்கு பிடிக்காது, நல்லாவே இருக்காது. ஆனால் சாப்பிட்லன்னா சாக்கில் போட்டு பிடிச்சி கொடுத்து விட்ருவேன் பாவலா. அதுக்காண்டியே சமைச்சு சாப்பிட்டு தானே ஆகணும்னு சொல்லி சாப்பிட்ருவோம். பயமுறுத்துவாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் அங்கே ஒரு பெரிய உடன் பாக்ஸ் இருக்கும். அதுக்குள்ளே தான் நிறைய விளையாட்டு ஜாமான் அதெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்களா.
எப்போ தான் மிரட்டுவாங்க, உள்ளே போட்டு பூட்டி வச்சுருவேன் சொல் பேச்சு கேட்கலண்ணா அப்படின்னு சொல்லி தான் மிரட்டி சா மிரட்டி சாப்பிட வைக்கிறது. அப்புறம் சாப்பிட்டுட்டு தூங்கிடுவோம். தூங்கிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் முழிப்போம். அப்புறம் ஒரு மூன்றரை நாலு மணிக்கெலாம் கொண்டு போய் வீட்டில் அவங்க ஆயாக்காவே கூப்பிட்டு போய் வீட்டில் கொண்டு விட்டுருவாங்க. இதுதான் அங்கன்வாடி லைஃபு. நல்லா தான் இருக்கும், ஜாலியாக விளாண்டுக்கிட்டு நல்லாயிருக்கும். இதான் உங்கள் உங்களில் எத்தனை பேருக்கு உங்களோட குட்டியாப்பு ஞாபகங்கள் இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பார்ப்பேன். அப்புறம் வேறு எனக்கு குட்டியாப்பில் வேறு எதுவும் ஞாபகம் இல்லை. ஆ வருஷத்துக்கு ஒருக்கா ஃபோட்டோ எடுப்பாங்க, அது எல்லா ஸ்கூல்லேயுமே நடக்கும். குட்டியாப்புலேயும் உண்டு அந்த வருஷத்துக்கு ஒருக்கா. அந்த ஃபோட்டோ என்கிட்ட கூட இல்லை, ஆனால் என் ஃப்ரெண்டு ஒருத்திட்ட இருந்து ஒருக்கா எனக்கு அனுப்பி விட்ருந்தா, நான் பார்த்தேன். அந்த ஃபோட்டோ என்கிட்ட இல்லை, அது கரையான் அரிச்சிடுச்சு, என் வீட்டில் கரையான் அரிச்சிடுச்சு. ஸோ அது டேமேஜ் ஆகி போச்சு. ஆனால் ஃப்ரெண்டு வச்சுருந்தா, நெக்ஸ்ட் டைம் அவள்கிட்ட தான் வாங்கணும். ஸோ உங்களில் எத்தனை பேர் உங்களோட குட்டியாப்பு நினைவுகள்லாம் உங்கள் மனசில் இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். இல்லை பிடிக்கல கண்டென்ட் மாற்றிக்கணும்னா அதை கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கூட நம்ம கண்டென்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வணக்கம்.